எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்புறாம் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முன்னிட்டாக இருக்கும். நம்ம எழில் வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. அபி ஃபோன் பண்ணோன்னே, பாத்தியா உன் வீட்டில் ஒன்னையே வந்து மதிக்கவே இல்லை, ஃபோன் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சுடருக்கு ஃபோன் பண்ண வேண்டியதான்னு சொல்லி சுடருக்கு வந்து அப்படியே வந்து ஃபோன் அடித்து, இது மாதிரி உங்கள் பொண்ணு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா வாங்கங்கிற மாதிரி அங்கே இருக்கிற வாத்தியாரெலாம் வந்து ஃபோன் அடிச்சிடுறாங்க. உடனே வந்து நம்ம சுடர் மாட்டுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிலன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. ஒரு பக்கம் என்னம்மா பிரச்சனைங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம அபிக்கிட்ட. அபி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆமாம், சுடர் மட்டும் எனக்கு என்ன சப்போர்ட்டாக பண்ண போகிறா, முன்னாடி இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுறா, இப்போ தான் நான் அவளை வந்து வெறுத்து ஒதுக்குறேன், இப்போ இவ்வளோ இங்கே வந்து கண்ணா பண்ணா என்னை திட்ட தான் போகிறான்னு அபி வந்து தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க. என்ன மேடம் பிரச்சனை? அபி வந்து இவங்களை வந்து வம்பிழுத்துருக்கா அப்படின்னு சொல்லும்போது வந்து நம்பவே முடியல, நான் வந்து என் பொண்ணுக்கிட்ட பேசணும், நீங்கள் சொன்னதெல்லாம் என்னால் வந்து கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அபி நடந்தது என்ன நீ சொல்லு, எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. நீ சொன்னதை கேட்டால் மட்டும்தான் நான் இப்போ இந்துமதியாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்துமதிக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லுவேல, என்கிட்டயே அப்படி தான் சொல்லணும்னு சொன்னோன்னே நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. பார்த்தீங்களா, இதை கூட கேட்காம தான் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா, நீங்களாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த பசங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. என்னடா உண்மை, என் பொண்ணெல்லாம் தப்பு பண்ண மாட்டா சொல்லுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க நாங்கள் தான் இது மாதிரி சொன்னோம், தப்பு தான் மன்னிச்சிருங்க, இது மாதிரி விசாரிச்சிருந்தா சொல்லியிருப்பாங்க, அதை விட்டுட்டு என் பொண்ணை தப்புன்னு சொல்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எதுவும் நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்துக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. சாரி மேடம் மன்னிச்சிருங்கன்னு சொன்னோன்னே சுடர் வந்து அப்படியே வந்து ஓடி வந்து ஹக் பண்ணுறாங்க. அபி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க சுடர்கிட்ட. நீ வந்து எனக்கு உதவி செய்ய மாட்டேன்னு நினச்சேன், உதவி செஞ்சது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் நைட் ஆகிடுது. அபி வந்து அவங்க பண்ண தப்பெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இத்தனை நாளாக நம்ம சுடரை வந்து ஏற்றுக்காமே இருந்துட்டோமே, ஆனால் இப்போ சுடர் நமக்கு எப்பேற்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபி. ஒரு பக்கம் கவின், காவியா, அஞ்சலிலேருந்து எல்லாரும் வந்து கிட்ட அழகாக வந்து தூங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க தாலாட்டு பாடி. நம்ம சுடர் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அபியும் இங்கே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, அவன் ஏன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா தெரியல, ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து அபி என்னை கண்டிப்பாக புரிஞ்சுப்பா, நான் அவளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இதான் சுடரம்மா எனக்கே தெரியுமேன்னு சொல்லி அபியும் வந்து சுடரை வந்து அம்மாங்கிற மாதிரி சூப்பராக வந்து கூப்பிடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருந்தே சொல்லலாம் நம்ம சுடருக்கு. நீ இப்போ என்ன சொன்ன? ஆமாம், நீ எங்களை யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து விட்டு கொடுக்கல, ஏன் நான் உன்னை பல வாட்டி வந்து விட்டு கொடுத்துருக்கேனே, ஏன்னா நான் உன்னோட அம்மா. குழந்தைங்க வந்து ஏதாவது வந்து அம்மா மேலே கோச்சிக்கிட்டா அம்மா என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்கள விட்டு போவாங்களா என்ன? எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அபி, யாருக்காகவும் உன்னெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். பாக்கி இருக்கிற 3 குழந்தைங்களும் வந்து ஏஞ்சிடுறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே எல்லாரும் வந்து சுடர் வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.